வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் புதுசு புதுசாக வீடியோவை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் செய்கிறீங்க, அங்கே என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கு, எனக்கு தொடர்பு கொண்டு பேசுறீங்க. உங்களுடைய அனுபவங்களை, உங்களுடைய வருத்தங்களை, உங்களுடைய பிரார்த்தனைகளை அதையெல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கும் எனக்குமான ஒரு உறவு, ஒரு பந்தம்ங்கிறது வெறும் ஒரு வீடியோ போட்டு ஒரு லைக் பண்ணுறதோ ஒரு ஷேர் பண்ணுறதோ அப்படிலாம் இல்லாமல் அதையும் தாண்டி புனிதமானதுங்கிற மாதிரி அதையும் தாண்டிய ஒரு தொடர்பு, ஒரு பந்தம் நமக்குள்ளார ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோவை புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில எதுக்கெடுத்தாலும் அழுத்துக்கிறோம், எதுக்கெடுத்தாலும் சலிச்சுக்கிறோம், என்னடா இந்த வாழ்க்கை அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லாதவங்களே கிடையாது. என்னங்க இது நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லாதவங்களே கிடையாது. நம்பிக்கை அப்படின்னு ஒரு இருந்துச்சுன்னா துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ரெண்டு பேர் இருப்போம். உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதற்கு 100 பேர் இருப்பாங்க, உங்களுக்கு நம்பிக்கையால துரோகம் செய்பவர்கள் 2 பேராவது இருப்பாங்க. அதெல்லாம் அந்த காலங்க. இப்ப நம்பிக்கையோட இருக்கிறவங்க 2 பேர் தான் இருக்காங்க, துரோகம் செய்யறவங்க தான் 100 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்ற காலமா இன்னைக்கு மாறிடுச்சு. ஏன்னா இது கலிகாலம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாம எப்படி வழிபாடுகள் செய்யணும், எந்த மந்திரங்களை சொல்லி நாம இதிலிருந்து நிவர்த்தி அடையணும் அப்படின்னா ஒன்னே ஒன்று தான். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன். அதுக்கு ஃபோன் செய்து எனக்கு அதுக்கு நிறைய பேர் பாராட்டு விதமாக பேசியிருக்கேன். நமக்கு முதுகில் ஒருத்தன் குத்திட்டான் அப்படின்னா அந்த முதுகில் குத்துனது நமக்கு வலிக்காது. நம்ம திரும்பி பார்ப்போம், அட இவனா குத்திருக்கான் அப்படின்னு நினைக்கிறதான் வலியை ஏற்படும். நம்ம நடந்து போயிட்டு இருக்கிற நம்மளுடைய வாழ்க்கை பயணத்துல ஒருத்தன் நம்ம காலை இடறி விடுவான். நம்ம காலை இடறி விட்ட உடனே கீழே விழுவோம். காலை இடறி விட்டதுனாலையும் கீழே விழுந்ததுனாலையும் ஏற்படுகிற வலியை விட டக்குன்னு நம்ம திரும்பி பார்ப்போம், அட பாவி, இவன் மேல நம்ம எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தோம் அப்படின்னு நினைப்போம். அவன் தான் நமக்கு அது வலியை அதிகமாக தரும். துரோகம் தருகிற வலியை விட துரோகத்தை செய்பவர்கள் யார் அப்படிங்கிறதை நாம தெரியும் போது ஏற்படுகிற வலி, அதற்கு மருந்தே கிடையாது. ஆனால் அந்த வலிகளுக்கு மருந்தாகவும் அந்த வலியிலிருந்து நம்மை மீட்டெடுத்து வழியை தருபவரும் தான் பைரவர்.
இந்த பைரவர் குடிகொண்டு இருக்கிற சன்னதி எங்கேயா இருந்தாலும் தயவு செய்து அங்க ஒரு 10 நிமிஷம் ஆஜர் போட்டுருங்க. பைரவர் எந்த கோவில நின்னாலும் சரி அப்படியே சுத்தி வரீங்க, பைரவர் இருக்காருன்னா டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நின்றுடுங்க, பைரவர்கிட்ட நின்றுடுங்க. 8 வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஆபீஸ்ல எனக்கு சம்பள உயர்வே கிடைக்காம என்னைய பாலிடிக்ஸ் பண்ணி பாலிடிக்ஸ் பண்ணி வேலையை விட்டு துரத்திட்டாங்க. இப்படி நடந்திருக்கு ஒருத்தருக்கு. நான் வந்து ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம எல்லார்ட்டையும் அன்பா பழகுவாங்க. ஆனா நான் லேடிஸ் விஷயத்துல வீக்குன்னு சொல்லி ஒரு பிரபகண்டா பண்ணி மேல மேல வந்துட்டாங்க. இன்னைக்கு ஒருத்தன் நடந்திருக்கு ஆபீஸ்ல. எனக்கு மேலதிகாரியா இருந்தவங்களுக்கும் அங்க இருக்கிற ஒரு லேடிக்கும் அப்படி இப்படி இப்படி அப்படி கச்சா முச்சா கிச்சா முச்சானெல்லாம் இருந்துச்சுங்க. அதனால என்னுடைய திறமையை வந்து மழுங்கடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பே தராம போயிட்டாங்கங்க. ஒரு கட்டத்துல வேதனையோட நான் வந்து என்னுடைய அம்புகள், உண்மையான அம்புகள் எல்லாமே உடைந்து போய் நான் வெளியில வந்துட்டேங்க சொன்னவங்க இருக்காங்க. குடும்பத்துல அப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னவங்க இருக்காங்க. என் அக்கா என்கிட்ட பிரியமா இல்லை, என் அக்கா வந்து 8 மாசம் ஆச்சுங்க பேசுறதே இல்லை இருக்காங்க. என் தம்பி உண்மையானவனா இருப்பான், ஆனா அதனாலேயே என்கிட்ட அவன் பேசுறதை நிப்பாட்டிட்டான், நான் ஒரே ஒரு பொய் சொன்னேங்கிற காரணத்துக்காக அப்படின்னுலாம் இருக்கும். அண்ணனுங்க இருந்தும் இல்லாத நிலை இருக்கும், அம்மா இருந்தும் இல்லாத நிலை இருக்கும். இதுதான் துரோகம், இதுதான் அவமானம். இங்க நடக்கிறத அங்க சொல்லி, அங்க நடக்கிறத இங்க சொல்லி, அந்த ஈன பேராக்கி பேனை பெருமாளாக்கி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 16 வயது நிலை படத்துல ஆர் செல்வராஜ் கலைமணி அவர்கள் எழுதியிருப்பாரு டைலாக் குருவம்மாவை பத்தி சொல்லும் போது. அது மாதிரி இங்க பெருசாக்கி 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 உறவுல விரிசலை வர வைக்கிறவங்களும், உறவுங்கிற பலூனுக்குள்ளார ஒரு குண்டூசியை வச்சு டொக் அப்படின்னு உடைக்கிறவங்களும் நிறைய பேர் உண்டு. இப்படிப்பட்ட வஞ்சனைகளால சூழ்ந்திருக்கிற இந்த உலகத்துல பைரவர் தாங்க நமக்கு ஆளினால். பைரவரை நீங்க கெட்டியா பிடிச்சிக்கோங்க. பைரவரை கெட்டியா பிடிச்சிக்கிட்டு பைரவரை நீங்க வழிபாடு செய்ய ஆரம்பிச்சீங்கன்னாக்க எந்த எதிரியும் உங்ககிட்ட வந்து எந்த சால்ஜாப்பும் பண்ண முடியாது. எந்த துரோகிகளும் உங்க முதுகுல குத்துறதோ காலில் இடறதோ நடக்காது. இது எல்லாத்துக்கும் மேல இவனுக்கும் அந்த பொம்பளைக்கும் தொடர்புங்க, லேடிஸ் விஷயத்துல அவர் ரொம்ப வீக்னஸ்ங்க அப்படின்னு எவன் சொன்னானோ அவன் மண்ணோடு மண்ணாய் போகும். எவன் தன்னுக்கும் ஒரு பெண்ணுக்கும் தொடர்பு இருக்கிறதுங்கிறதுக்காக அந்த பெண்ணுக்கு எவன் ஒருத்தன் முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்துட்டு அவன் வளர்ந்துக்கிறானோ, எவன் ஒரு உண்மையான திறமைசாலியை ஒரு சிகரெட்டை காலில் நசுக்கி போடுறத போல போடுறானோ அவன் துவம்சமாவான், அவமானங்களுக்கு ஆளாவான். பைரவர் செய்யறது, நான் சொல்றது இல்லை, நான் அப்படி சாபம் கொடுக்கல. நாம சாபம் கொடுத்தா நிறைவேறிடுமா? பைரவர் செய்வார் அந்த விஷயத்தை. அதனால பைரவருக்கு உங்களுக்கு எப்ப தோணுதோ பைரவரை தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு எப்ப முடியுதோ அப்ப பைரவருக்கு ஒரு வடமாலை சாத்துங்க. உங்களுக்கு எப்ப முடியுதோ அப்ப பைரவருக்கு மிளகு கலந்த சாதம், 10 மிளகு சாப்பிட்டால் பகைவன் வீட்டிலும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்?
பகைவன் வீட்டில் நம்ம போய் சோறு திங்க போறோமா? அதுக்கு தான் நாக்க தொங்க போட்டுட்டு நம்ம இருக்கோமா? அது கிடையாது. ஆனால் பகைவன் வீட்டுக்கு போறோம், வாங்க வாங்க அப்படின்னு வேண்டாம் வெறுப்பா சொல்றோம். நமக்கு விஷம் வச்சிருக்கான் சாப்பாட்டில், அப்ப சாப்பிட சொல்றோம், தைரியமா சாப்பிடலாம் நம்ம. ஏன்னா 10 மிளகு செய்யற வேலை இருக்குல்ல, என்ன செய்யும்? விஷத்தை முறித்து விடும். அவன் என்ன விஷம் வச்சிருந்தாலும் சரி, அதிலிருந்து நம்ம மீண்டு வந்துடுறதுக்கு 10 மிளகு உதவி செய்யும். 10 மிளகு சாப்பிட்டால் பகைவன் வீட்டிலும் சாப்பிடலாம் அப்படிங்கிற பழமொழி அதனாலதான் வந்தது. அதுக்காக போய் வாங்க வாங்க அப்படின்னு எதிரி வீட்டுக்கெல்லாம் போய் சாப்பிட மாட்டோம் நம்ம, இல்லையா? ஆனால் மிளகை சாப்பிடணும். மிளகு கலந்த சாதத்தை பைரவருக்கு நெய்வேத்தியம் செய்யணும். இப்படி மிளகு கலந்த சாதத்தை பைரவருக்கு கொடுக்க கொடுக்க நமக்கு எதிரிகள் துவம்சமாவார்கள். எதிர்ப்புகள்ங்கிறது காணாம போயிடும். எதிரிகள் வலுவிழந்து போயிடுவாங்க. எதிரிகள் விடுகிற எந்த அஸ்திரமும் காணாம போயிடும், உடஞ்சி சுக்குநூறா போயிடும். அதனால இங்க எதிரிகள் தொல்லை தான் நிறைய இருக்கு. உறவுக்காரன் எதிரியா வரான், நண்பன் எதிரியா வரான். எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் பேசினார், ஒரு நேயர் ஒருத்தர் பேசினார், இந்த மாதிரி இங்க கூட பிறந்தானே, கூட இருந்த நண்பனே இது மாதிரி பண்ணிட்டானே. ஏ, கூட இருந்த நண்பன் தான் துரோகி ஆவான், கூட ஒட்டி உறவாடிட்டு இருக்கிற சொந்தக்காரன் தான் துரோகி ஆவான். உனக்கு முன்ன பின்ன தெரியாதவன் எவனும் உனக்கு துரோகியாகவே மாட்டான். ராம்ஜிக்கு ஒருத்தன் துரோகியா ஆகிறான்னா அவன் யாரா இருக்க முடியும்? ராம்ஜிக்கு நல்லா தெரிஞ்சவனா இருக்க முடியும், ராம்ஜி நல்லா புரிஞ்சவனா இருக்க முடியும், ராம்ஜி கூடவே உறவாடிட்டு இருக்கிறவனா இருக்க முடியும். புதுசா ஒருத்தன் வந்து ராம்ஜிக்கு துரோகமா செய்ய போறான் இல்லையா? அதனால நமக்கு இருக்கிற உறவுக்காரங்க, நமக்கு இருக்கிற அங்காளி பங்காளிங்க, நமக்கு நண்பன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க, ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்க, பக்கத்து தெருக்களில் இருக்கிறவங்க, நம்ம ஊர்க்காரங்க, இப்படின்னு இருக்கிறவங்க தான் நமக்கு துரோகம் செய்வார்கள், நம்மளுடைய நம்பிக்கையை குலைத்து போடுவார்கள். அதையெல்லாம் காப்பதற்குத்தான் பைரவர் இருக்கார். பைரவரை அஷ்டமியில தான் தரிசிக்கணும்னு இல்லை, தேய்பிறை அஷ்டமியில தான் பைரவரை தரிசனம் பண்ணணும்னு இல்லை. உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ பைரவர்கிட்ட போய் நின்றுடுங்க. எப்போ உங்களுக்கு மனசு சஞ்சலமா இருக்கோ, எப்போ உங்க எதிரி உங்களை ஏதோ ஒரு வகையில காயப்படுத்தி உங்களை வந்து அடுத்து வேலை செய்ய விடாம நீங்க நகர முடியாம எப்போ உங்களை லாக் பண்ணி வைக்கிறானோ அந்த சமயத்துல ஒரு ட்ரிகர் அழுத்துற விதமாக பைரவர்கிட்ட போய் நின்றுடுங்க ஒரு 10 நிமிஷம். பைரவருக்கு மிளகு சாதம், பைரவருக்கு வடைமாலை, பைரவருக்கு செவ்வரளிப்பூ, பைரவருக்கு குளிர குளிர தயிர் சாதம். உங்களால் எப்போ முடியுதோ அதெல்லாம் செய்யுங்க. எங்க பைரவர் சந்நிதி கிடைச்சாலும் அங்கே போயிடுங்க. அதே போல கண்ணில் எந்த தெருநாய்கள் தென்பட்டாலும் அந்த தெருநாய்களுக்கு ஏதாவது உணவு கொடுங்க. வரிக்கி கொடுங்க, ரொட்டி கொடுங்க, ரஸ்க்கு கொடுங்க, பிஸ்கட் கொடுங்க, ஒரு சாத பொட்டலம் கொடுங்க, எது வேணாலும் செய்யுங்க. உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகிறதுக்கும் எதிரிகள் துவம்சமாவதற்கும் இதைவிட சிறந்த தெய்வம், கண்கண்ட தெய்வம் எதுவுமே இல்லை. ஏன்னா இது கலியுகம். கலியுகத்துக்கு காலபைரவருங்கிற வார்த்தையே உண்டு. காலபைரவரை கெட்டியா பிடிச்சுக்கோ. நமஸ்காரம்.